ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல மீனாட்சி அப்படின்னு ஒரு பொண்ணு வாழ்ந்துட்டு இருந்தா. அவள் ரொம்ப அமைதியானவ. பெரிய ஆசைகள் இல்ல. ஆனா மனசுல நிறைய அன்பு இருந்தது. இந்த உலகம் உருவத்துக்கு தான் மதிப்பு தருது, ஆனா மனசுக்கு யார் மதிப்பு தர்றாங்க அப்படின்னு அடிக்கடி யோசிப்பா. ஒரு நாள் மாலை நேரம், வீட்டின் பின்புறம் இருந்த பழைய சேமிப்பறைய சுத்தம் செய்யும்போது ஒரு சின்ன எலி பயந்து நடுங்கிக்கிட்டு இருந்தது. மற்றவர்கள் இருந்தா கத்தி விரட்டியிருப்பாங்க. ஆனா மீனாட்சி அப்படி செய்யல. பாவம், நீயும் ஒரு உயிர்தானே அப்படின்னு மெதுவா சொன்னான். அந்த நாள்ல இருந்து அந்த எலிக்கு தினமும் கொஞ்சம் உறவு, கொஞ்சம் தண்ணீர். மெல்ல மெல்ல அந்த எலி அவள பார்த்தாலே ஓடி வர ஆரம்பிச்சது. விசித்திரமா இருந்தது. அது சாதாரண எலி மாதிரி இல்ல. அதோட கண்கள்ல ஒரு மனித தன்மை இருந்தது. மீனாட்சி தன் தனிமையை, வலியை, இந்த உலகம் தன்னை புரிஞ்சுக்காததை அந்த எலியிடம் பேசுவா. அது பேசாது, ஆனா விட்டு போகவும் மாட்டாது. அவர் பேசும்போது அருகில் வந்து உட்காரும். அந்த அமைதிதான் மீனாட்சிக்கு பெரிய ஆறுதலா இருந்தது. நாட்கள் மாதங்களா மாறின. அந்த எலி ஒரு நண்பனாக, ஒரு நம்பிக்கையாக மாறிட்டது. ஒரு நாள் மீனாட்சி மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டா, உலகமே என்னை விட்டு போனாலும் நீ என்னை விட்டு போக மாட்ட. அந்த அன்பு மெல்ல மெல்ல காதலா மாறுச்சு. உடலுக்கான காதல் இல்ல, மனசுக்கான காதல். ஒரு முழு நிலா இரவு அந்த எலி திடீர்னு பிரகாசமான ஒளியில மாற ஆரம்பிச்சது. மீனாட்சி கண் முன்னாடி ஒரு இளைஞன் நின்றான். அவள் பயப்படல. அவன் மெதுவா சொன்னான், நான் ஒரு சாபத்தால் எலியாக மாற்றப்பட்டவன். என்னை உயிரா பார்த்த ஒரே மனிதி நீதான். உன் அன்புதான் என் சாபத்தை உடைத்தது. மீனாட்சி ஒரே ஒரு விஷயம்தான் சொன்னா, நீ எலியாக இருந்தபோதும் உன் மனசை நான் நேசித்தேன். அவர் பேர் அரவிந்தன். அவர்கள் வாழ்க்கை பெரிய திருமணம் இல்ல, ஆடம்பரம் இல்ல. இரு மனங்கள் ஒரே வழியில் நடக்கிற ஒரு உறுதி மட்டும். கிராமம் பேசிச்சு. சிலர் சிரிச்சாங்க, சிலர் கிண்டல் பண்ணாங்க. ஆனா மீனாட்சி சொன்னா, உருவத்தை நேசிக்கிறதில்ல, உள்ளத்தை நேசிக்க கத்துக்கிட்டாதான் அது உண்மையான வாழ்க்கை. இந்த கதை ஒரு எலியை பற்றி இல்ல, மனிதர்கள் பார்க்க மறக்கும் உள்ள அழகை பற்றி. உண்மையான அன்பு உருவங்களைத் தாண்டி மனங்களை இணைக்கும்.